வாழ்ந்துதானே பார்க்கணும். வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரேண்டமாக குக் பண்ணது, எங்கே போனேன் அப்படிங்கிற மாதிரி almost day in my life மாதிரி தான். ஆனால் எப்போவுமே இப்படி தான் நடக்குமாங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதோடு வந்து வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நூறுங்கிறது வந்து நம்ம ஊரில் இருக்க ஆன்லைன் மாதிரி இதுவும் ஆன்லைனை இதுதான். இது ஒன் ஹவர் டூ ஒன் ஹவர்லேயே நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இங்கே வந்து இது ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு இது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ சிக் ஃப்ரோசன் சிக்கன் இருந்தது. ஃப்ரோசன் சிக்கனை பொறுத்த வரையும் அப்படியே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம தான் தோல் எடுக்கணும், எது தேவையில்லை தேவை இருக்குங்கிறத நம்ம தான் கிளியர் பண்ணணும். அதனால் அன்றைக்கி வந்து ஃப்ரைடே, நாளைக்கு ஃப்ரைடேக்கு பண்ண முடியாது, இன்றைக்கி கொஞ்சம் எடுத்து பண்ணிவிட்டு மீதி க்ளீன் பண்ணி வச்சிடலாம், நாளைக்கு ஃப்ரைடேக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் உட்காந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே தோலோடு தான் இருக்கும். அதெல்லாம் கிளியர் பண்ணி நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்கலாம் அப்படி ரசம் வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தேன். ஸோ என்னோடய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி வளர்க்கலாங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மஷா மசாலான்னு சொல்லிட்டு இருக்கும். நான் ஒரு ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து அன்றைக்கி வந்து குக் பண்ணுறது வந்து எனக்கும் அனஸ்க்கும் மட்டும்தான். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேயே சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஸ்பைசி எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் பெரியவங்களுக்கு வேணும்போது ஸ்பைசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த மசாலாலேயே ஸ்பைசி போதுமான அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த சிக்கன் மசாலான்னு தனியாக விற்கும். அந்த நம்ம ஆச்சி இது கிடையாது, இது வந்து ஒரு வீட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுலேயே கலர் எல்லாமே இருக்கும். தேவையில்லை அந்த ஒரு பவுட்ரு மட்டும் போட்டாலே போதும். அதோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், உப்பு, அதுக்கு அப்புறம் கார்ன்ஃப்ளவர், இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு சிக்கனை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரையும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா இதாகிற வரையும், சோக்காகிற வரையும் நான்
இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே இடையில ரசம், ரைஸ் எல்லாமே வச்சிடலாம். ஸோ இது ஓர கட்டிட்டு இப்போ ரைஸ் வந்து குக்கரில் அப்படியே வச்சிடுறேன். அதுக்கு தேவையான தண்ணி, சால்ட் எல்லாம் போட்டுட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான்.
அப்புறம் ரசத்துக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதோடு வந்து சிவப்பு மிளகாய், க காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அதை போடலாம். நான் அனஸ் சாப்பிட்றதுனால ஸ்பைஸாகிடும் ரசம் அப்படிங்கிறதுனால நான் போடலை. அதோட வெங்காயமும் போடலாம். ஸோ நான் இது ரெண்டும் வந்து அன்றைக்கி போடலை, ஏன்னா நாங்கள் அனஸ்க்கும் எனக்குங்கிறதுனால. அப்புறம் வந்து புளி ஒரு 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 லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்துக்கணும். நான் வந்து மேக்ஸிமம் என்ன செய்வேன் அப்படின்னா, நிறைய பாத்திரம் யூஸ் பண்ண மாட்டேன். எப்படி மேனேஜ் பண்ணணுமோ அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அதுக்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்குவேன். ஸோ வந்து அந்த மிக்சி இருக்கு இல்லையா, அதுவே வந்து கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அது அரைஞ்சதெல்லாம் அந்த ஜாரில் போயிடுச்சு. ஸோ இந்த கிளாஸ் கப்லேயே வந்து தக்காளி ஒரு தக்காளியும் அந்த புளி கரைசலும் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு பாத்திரம் கழுவவே இரிட்டேட் ஆகும். ஸோ அதனால் எவ்வளோ சிம்பிளாக எப்படி ஈஸியாக முடிக்கணுமோ அப்படி முடிச்சிடுவேன். ஸோ இதில் வந்து மஞ்சத்தூள், அதோடு வந்து பெருங்காயத்தூள் அதையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கணும். குக்கரும் விசில் வந்துருச்சு, சாப்பாடு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதோட வந்து இப்போ நம்ம கடாய் வச்சு அதுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாம், தாளிக்கலாம். இப்போ வந்து ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கோங்க, அதோட கீ போட்டுக்கோங்க. அப்போ வந்து ரசத்தோட ஸ்மெல் செம்மையாக இருக்கும். ஸோ அதை போட்டுட்டு கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, சிவப்பு மிளகாய் இதை வந்து நல்லா பொரியட்டும். பொரிச்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டு ரொம்ப வதக்க வேணாம். லைட்டாக அந்த ஒரு டூ மினிட்ஸ், ஒரு டூ செகண்ட்ஸ், டூ மினிட்ஸில் டூ செகண்ட்ஸ் மட்டும் அந்த வதக்கி வதக்கிக்கோங்க. ஏன்னா அதோட ஸ்மெல் இல்லாமல், அந்த கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதை வந்து நல்லா போட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் வந்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் நம்ம மூடி வச்சு நல்லா பபுள்ஸ் வர்ற வரையும் வரணும். அதோடு வந்து சா சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறதையும் நீங்கள் இடையில செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரசம் எல்லாத்தையுமே மூடி வச்சுருந்தா தான் அதோட ஸ்மெல்லோடு நம்ம திறக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா புதினா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் புதினா இலையை வந்து அதில் போட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தா ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதோடு வந்து நான் வந்து இந்த வந்து என் வீட்டில் மஸ்ட்டு, எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அனஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் அப்பளம் வடையான் வந்து. ஸோ இதே போல் உங்களுக்கு யாருக்கா இப்படி தானா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதோடு வந்து அனஸ்க்கு தேவையான சிக்கன் வந்து நான் வறுத்து அன்றைக்கான லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ரசம், அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் அதோடு வந்து கொஞ்சம் பப்படு, பப்படுன்னு வடையா பப்படு அதை வச்சு சாப்பிட்டுட்டு ரஸ் நம்ம லஞ்சு முடிச்சாச்சு. அதை முடிச்சுட்டு நானும் அனசும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங் வந்து கொஞ்சம் ஊதெல்லாம் போட்டு, ஏன்னா புது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஸ்மெல்லு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணிவிட்டு அனஸ்க்கு பாலும் எனக்கு காஃபியும் போட்டு குடித்தாச்சு. குடித்ததுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க நைட்டு போயிட்டு பார்க்குக்கு போயிட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குக்கு போகலான்னு போனோம். ஸோ அது வந்து பார்க் வந்து கொஞ்சம் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி போகிறதில்ல, எப்போயாவது போகிறது, இல்லை வண்டி கிடைச்சா போகிறது. ஸோ அங்கே அப்போ வந்து நாங்கள் போனது வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போல் போயிருந்தோம். செம்ம அந்த டைம்லேயே செம்ம கூட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து சம்மர் டைமு, ஆனால் அங்கே கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் அவ்வளோ கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருந்தது. எல்லாருக்கும் பாவம் வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்கும் போல். அதனால் எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பிள்ளைங்களோட விளையாடிக்கிட்டு அப்படியே செம்மையாக இருந்தாங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் அனஸ்க்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் விளையாட போயிட்டான். அங்கே அந்த இது மாதிரி இருக்கிறதோட மண்ணில் அந்த மா அது மாதிரி இடத்துலலாம் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அந்த இது ஊஞ்சல் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் விளையாடிட்டு இருந்தான். நானும் ஹஸ்பண்டும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கான டைமும் இப்போ தான் கிடச்சிச்சு. ஏன்னா அவங்க ஆஃபீஸ் போகிறது வர்றது. நாங்கள் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு அங்கே வந்துட்டு. ஸோ அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் டெம்ட் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க ஷாப்பில் வந்து பீஸா வாங்கினோம். ஸோ அங்கே வந்து நிறைய ஷாப் இருக்கும். ஷாப் மீன்ஸ் வந்து ஷாப்பாக இருக்காது, ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கும். ஒரு ட்ராக்கில் வந்து சின்னதாக ஒரு வண்டியில் வந்து ஐஸ்கிரீமு அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் தூரம் ஆச்சுனால தான் வீடியோ பிடிக்க முடியல. இது என்ன ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்ததுனால நான் வீடியோ ஃபோன் எடுத்துகிட்டு போகல. அது நெக்ஸ்ட் டைம் போனேன்னா உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சி காட்டுறேன். அந்த மாதிரி ட்ராக் மாதிரி இருக்கும். அது பார்க்கோட இன்சைட்டில் தான், உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். ஐஸ்கிரீம் கடை இது கடை தனியாக இருக்கும். இது வந்து பெரிய பார்க்கு சொல்லப்போனால். அதுவும் இல்லாமல் மெயின் இந்த பார்க்கை சுற்றி வீடாக இருக்கும், நடுவில் தான் இந்த பார்க் இருக்கும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான். ஸோ அவங்களுக்குலாம் வீடு பக்கமாக இருக்கிறதுனால இங்கே வந்து நல்லா ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணுறாங்க அரப்ஸ் எல்லாருமே. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே யாருமே இந்தியாஸ் நான் பார்க்கல, இந்த பார்க்லேயும் யாரையும் பார்க்கல, எல்லாமே அரப்ஸ் தான். நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் போகிற டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி. இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. லெவன் தேர்ட்டி டுவெல் ஓ கிளாக்ல ஒரு சாதாரண ஒரு மே டைம் மாதிரி தான், நைன் ஓ கிளாக் மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போவும் பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.